சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஹெல்த்தி சூப்பு தாங்க. எந்த வித கார்ன் மாவு எதுவுமே சேர்க்காம கிழங்கு வச்சு, அதாவது பனங்கிழங்கும் sakravali கிழங்கு வச்சு தான் ஒரு சூப்பு, சிம்பிளான சூப்பு, வீட்டில் இருக்க பொருளை கொண்டு தான். அதுக்கு நான் வந்து sakravali கிழங்கு ஒன்று வேக வச்சு மசிச்சு வச்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டினா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது panakelungu, அதை வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். வேக வச்சு தாங்க வச்சுருக்கேன். அதோட மிளகு, சீரகம், கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, ஒரு பல் இஞ்சி, ஒரு பல் பூண்டு. இது வந்து ஒரு 2 கிளாஸ் இது வரா மாதிரி நான் சூப் பண்ண போகிறேங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த sakravali கிழங்கை அரைச்சிட்டு வந்துடலாம். ஒன்று வேக வச்சு மசிச்சு எடுத்துக்கோங்க, அது இன்னும் ஈஸியாக இருக்கும். நான் panakelungu வேக வைக்கும்போது sakravali கிழங்கு வேக வைக்க மறந்துட்டேங்க. அதனால தான் இப்போ இதை வந்து நம்ம துருவிக்கிட்டு கூட அப்படியே கூட நம்ம கொதிக்க வச்சு எடுக்கலாம். நான் வந்து ஈஸியாக வேலை முடியும். இதை வந்து ஒரு துருவி துருவி ரெண்டு தண்ணியை விட்டு கொஞ்சம் லைட்டாக ஓரளவு ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது பாருங்கள் எப்படி துருவி இருக்குது பாருங்கள். நான் 2 பேருன்றதால அளவு கம்மியாக போட்டிருக்கேன். இப்போது இதை மறுபடியும் ஒரு 2 சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பார்த்திங்கன்னா இங்கே தண்ணி கொதிக்குது பாருங்கள், அரைச்ச விழுது. இதை சேர்த்துக்குவோம். நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டுங்க. உங்களுக்கு ஒயிட் சூப்பாக வேணும்னா அப்படியே விடுங்க, இல்லாட்டினா மஞ்சத்தூள் போடுறதுன்னா போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது இந்த மழை காலத்துக்கு, அதாவது இந்த பனி காலத்துக்கு. ஒரு இடிக்கல் எடுத்திருக்கேங்க. இதில் பெரிய பல், ஒத்த பல் பூண்டு அதையும் நசுக்கிக்கலாம். ஒன்று ரெண்டாக நசுக்கினா போதும். அதோட ஒரு துண்டு இஞ்சி, வேணும்னா நீங்கள் பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போது கொதிச்சிட்டு இருக்கிறதுல நம்ம இதை சேர்த்துக்குவோம். பூண்டு, இஞ்சி கொதிக்கட்டும். கிழங்கு பச்சை வாடை போக போக இதாகட்டுங்க, கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மிளகு, சீரகம் நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். தூளாக வேணால் ஒன்று ரெண்டாக பொடிச்சு வச்சுக்கோங்க.
இப்போ பாருங்கள், இது கொதிச்சிட்ருக்க ஸ்டேஜில் நம்ம இங்கே panakelungu உரித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பனங்கிழங்கை மேலாக தூவிட்டு கொஞ்சம் 1-2 எடுத்து வச்சுப்போம். லாஸ்ட்டாக தூவோம். ஒன்று sakravali கிழங்கு அரைச்சிட்டோம். இதை வந்து நல்லா குட்டி குட்டியாக எடுத்திங்கன்னா நார் இருக்காது. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா நார் வாயில் கடிப்படாது. இப்போது அது நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு லிமிட்டாக போட்டுக்கோங்க. போட்டு அப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக soup ரெடி ஆகிடுது. கொஞ்சம் இப்போது இதில் லைட்டாக நம்ம இடித்து வச்ச பெப்பரை சேர்த்துக்கலாம். இப்போது அடுப்பை அணைச்சிடுவோம். soup நமக்கு தயாராகிடுது. இப்போது soup ரெடி ஆகிடுதுங்க. இப்போது இதில் panakelungu மேலே கொஞ்சம் இருக்கிறதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். இந்த பக்கம் பெப்பர் நல்லா தூக்கலாக சாப்பிடுவீங்கன்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அருமையான soup ரெடி ஆகிடுது. வெளியிலலாம் இந்த soup கிடைக்காதுங்க. மிக ஹெல்த்தியான உங்களுக்கு panakelungu sakravali கிழங்கு வச்சு ஒரு அருமையான soup ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப கார்ன் மாவு எதுவும் சேர்க்க தேவையில்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.